Hi hello like போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா. Hi Munusamy welcome. Hi hello welcome. Hi Bhaskaran like போட்டுருங்கப்பா. மூணு பேர் லைக் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஒருத்தர் தான் லைக் போட்டிருக்கீங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய். ஆமாம், வெரி சேட் லைவ்ல பாலா யாரும் லைக் போடல, அதான் sad. Yes, thank you. Hi Sarathi, hi Guru, thank you Sadiq. நீங்கள் ஆல்வேஸ் வேறு லெவலில். உள்ள என்ட்ரி ஆகிறப்ப ஃபஸ்ட்டு லைக் தான் இருக்குது. சும்மா தரமாக போட்டேங்க. Thank you so much. எப்படி வருவாங்க? என்ன பண்ணுறதுங்க? இருக்கிறத ஃபேக்டை போட்டால் கூட தப்புன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். எது ஃபேக்டோ அதை தானே சொல்ல முடியும். Thank you so much. பார்ப்போம். நீங்கள் தான். Oh my God, oh no oh no, என்ன சத்தம் அது? பாருங்க, பன்னெண்டு பேர் பார்க்குறாங்க, இத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஆனால் லைக் ஒன்று தான். Thank you so மச்ங்க. மூணு லைக் விழுந்திருக்கு. அது எப்படி ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? How how not தப்பு. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? விஜி பாலா எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஹாய், உங்கள் பேர் என்னன்னு தெரியல. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க போட்டவங்க. ஹாய் விக்னேஷ் welcome. Josh வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்? சென்னைனா நீங்கள்? சென்னையில் துபாய் ஆக்சுவலி அப்படிதான் சொல்லுவேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நானும் சூப்பராக இருக்கேன். நான் நல்லா இருக்கேன்.
அதே தான், கரெக்டாக சொன்னீங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, லைக் போட்டவங்க நாளைக்கு லைக் போட்டுருங்க. கரெக்ட், அதே தான். பின் பண்ணுறேன். உங்கள் மெசேஜ் ரொம்ப சரியாக இருக்கு அதனால. நன்றியோ நன்றி, நன்றியோ நன்றி. அப்படியா பாலா? Thank you. இப்போ என்னங்க பண்ணணும் பார்ட்டி அதுக்கு?
ஏய், மேலே ஏத்து, கீழே.
கேர்ளுன்றீங்க, அப்புறம் எதுக்கு பார்ட்டி? ஏ ஏ கீழே போங்க, கீழே போய் மம்மி சாப்பிடுங்க போங்க. வாமிட் பண்ணலாமா கீழே?
கீழே வாமிட் பண்ணல, பில்லா வாமிட் பண்ணிட்டேன்.
ம். பில் சாப்பிட்டாளா? சரி விடு. எப்படி கத்தனால வெளில கத்தனாலா?
மூணு நேரம் திரும்பிட்டாங்க. மூணாம் தேதி ஊ அமௌண்ட் எது பண்ணல, நார்மலாக தான். பில்லு தான் அதிகமாக மேய்ஞ்சி.
அவளுக்கு அந்த மருந்து ஒத்துக்கல. எல்லாரையும் இன்னைக்கு குளிப்பாட்டி விட்டோம். ஹாய் சுரேஷ். ஆமா ஆமா, அதோ இங்க பாருங்க. இவ இன்னைக்கு குளிப்பாட்டணும். ஹாய் சொல்டாடி.
ஹாய், நானே இப்பதாங்க குளிச்சேன் பிறந்ததுலேருந்து.
ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு குளிப்பாட்டுறதுக்கு ஒரு மருந்து ஒண்ணு வாங்கி ஊத்தி, அங்க பாருடி ஏதோ நடக்குது டாடி, அங்க மீன் குழம்பு அடிக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சாப்பிடணும் பாலாஜி. நீங்க சாப்பிட்டீங்களா பாலாஜி? Thank you so மச் கேட்டதுக்கு.
பாப்பா வாங்க.
லைக் பண்ணாதவங்க போட்டுருங்கப்பா. ஆ என்னாச்சு, அந்த கெமிக்கல் வாங்கிட்டு வந்து கலந்து குளிப்பாட்டணும். அது பூச்சிலாம் இல்லாம இருக்கிறது, முடி.